Hello everyone, உங்களுக்கு ஃபினான்ஸ் சம்மந்தமான எந்த வித பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். இந்த சேக்ரெட் கோடை யூஸ் பண்ணிக்கிறதன் மூலமாக, இந்த நம்பர்ஸை யூஸ் பண்ணிக்கிறது மூலமாக நீங்கள் வந்து ஃபினான்ஸ் சார்ந்த எல்லா பிரச்சனையிலேருந்தும் ரொம்ப விரைவிலேயே விடுபட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த நம்பர்களை வந்து நீங்கள் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் லெஃப்ட் சைட் பாடியில் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்புறம் நீங்கள் சாண்டிங்கும் பண்ணிகிட்டு இருக்கிறது மூலமாக, அடிக்கடி இது கூட கனெக்டடாக சாண்டிங்கில் இருக்கிறது மூலமாக உங்களோட இந்த ஃபினான்ஸ் சம்மந்தமான விஷயங்கள், அதாவது நீங்கள் கடனில் சிக்கியிருந்தாலும் சரி, இல்லை யாருக்காவது கடன் கொடுத்து அந்த பணம் உங்களுக்கு கைக்கு வரல, மாட்டிக்கிச்சு அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணீங்க, அதுக்கேற்ற மாதிரி ரிட்டர்ன்ஸ் வரல, நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல, லாபங்கள் முதலிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து இந்த நம்பர்களை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இது வந்து உங்களுக்கு போனஸ், இன்க்ரிமெண்ட் அந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட இது ரொம்ப அதிக அளவில் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ ஓவராலாக ஒரு ஃபினான்ஸ் சம்மந்தமான எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இது வந்து ரொம்ப பெரிய அளவில் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். அபண்டன்ஸ் அப்படிங்கிறது உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். இந்த நம்பர்களை வந்து நீங்கள் லெஃப்ட் சைட் பாடியில் எழுதிக்கலாம். முக்கியமாக நீங்கள் இந்த மாதிரி ரிஸ்கில் 517 அப்படின்ற இந்த நம்பரை எழுதிக்கோங்க. இந்த நம்பர் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது வந்து Green Tara அப்படின்ற டேட்டியோட நம்பர் இது. இந்த Green Tara அப்படிங்கிறவங்க வந்து உங்களுக்கு அபண்டன்ஸ் மட்டும் கொடுக்கறதில்ல, உங்கள் வாழ்க்கையிலேயே வந்து ஒரு ஜாய், ஹாப்பினஸ், அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபேமிலி லைஃப், ஹாப்பியான ஃபேமிலி லைஃப் இதெல்லாமும் தரக்கூடிய ஒரு தெய்வம் வந்து இந்த Green Tara அப்படின்றவங்க. இந்த கோடை யூஸ் பண்ணுறது மூலமாக அந்த Green தாராவோட அந்த எனர்ஜிக்குள்ளே நம்ம போக ஆரம்பிப்போம். அந்த எனர்ஜிக்குள்ளே இருக்க இருக்க நம்மளோட மனநிலையும் நம்ம அபண்டன்ஸை நோக்கி அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம மாற ஆரம்பிச்சிருவோம். இதன் மூலமாகவே நம்மளுக்கு லைஃபுக்கு தேவையான அபண்டன்ஸ் மட்டுமில்லை, மற்றும் எல்லா விதமான செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த நம்பர்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.